Hi guys, welcome back to our channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஃபஸ்ட் டைம் நாங்கள் வந்து தேனை எடுத்தோம். நாங்கள் ஹனி பாக்ஸ்லேருந்து பாருங்கள், இந்த மாதிரி தேனை எடுத்துகிட்டு இந்த மாதிரி சீல் வச்சுருக்கோம். இந்த சீல்லாம் எடுத்துகிட்டு உள்ளே இந்த மாதிரி உள்ளே வச்சு சுற்றினா வந்து அழகாக தேன் அப்படியே அழகாக வந்துடும். இதை வந்து நம்ம திருப்பியும் அப்படியே அந்த பொட்டிலே திருப்பியும் வச்சோம்னா வந்து ஒரு 1 hour, ஒரு 1.5 மாதத்தில் திருப்பியும் நம்ம தேன் எடுக்கலாம். இதுக்கு மேலே அப்படியே சீல் பண்ணியிருக்கோம். தேன் வந்து அழகாக அப்படியே கூடு கட்டி சீல் பண்ணியிருக்கோம். தேன் வெளியே வராத மாதிரி சீல் பண்ணி அந்த வேக்ஸில் சீல் பண்ணியிருக்கோம். அந்த சீல் பண்ணதை மட்டும் நம்ம எடுத்து விட்டுட்டு உள்ளே வச்சு அப்படியே அந்த தேன் எடுக்கிறதுக்கு ஒரு கருவி கொடுப்பாங்க. அந்த கருவியில் வந்து இந்த கருவி தான் அதை உள்ளே வச்சு சுற்றினோம்னா அழகாக அப்படியே தேன் மட்டும் அப்படியே வெளியே வந்துடும். இந்த பொட்டியை நம்ம மீண்டும் வந்து யூஸ் பண்ணி, இந்த அடையை வந்து மீண்டும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்படி தான் வந்து சீல்லாம் எடுக்கணும். எடுத்துட்டு உள்ளே வச்சு சுற்றணும். அந்த வேக்ஸு பிடிச்சி.